வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜூன் எட்டு இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சினத்தை தவிர்ப்போம் என்கிறார். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பார்கள். அதே போல திருவள்ளுவர் சொல்கிறார், சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி என்று சொல்கிறார். ஆம், சினம் என்பது ஒரு வகை உருமாற்றம் செய்யப்பட்ட கொரோனா வகையே தான். அது நமக்கு தீங்கு பயப்பது மட்டுமல்ல, நம்மை சார்ந்தவர்க்கும் தீங்கு பயப்பது. அதோடு மட்டுமல்ல, அது மிக எளிதிலே தொற்றக்கூடிய ஒரு நோய். அதனால் அதனை தவிர்த்தே ஆக வேண்டும். சினத்தை ஒழிக்க முடியுமா என்று கேட்டால் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார், சினத்தை தவிர்க்க முடியும், சினத்தை தவிர்ப்போம். ஏனென்று கேட்டால், சினம் என்பது யாரிடத்தில் எழுகிறது என்றால், பெரும்பாலும் அது நாம் அடிக்கடி தொடர்பு கொள்ளக்கூடியவர்களிடத்துல, நம்மோடு இரத்த உறவு உடையவர்களிடத்திலே தான் அதிகப்படியாக சினம் வருகிறது என்பதனாலே அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கிற ஒன்றை நாம் செய்யலாமா என்று கேட்டு நம்மை நாமே அந்த சினத்திலிருந்து தவிர்த்து கொள்ள முடியும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் சினம் ஒன்று எழுந்தால் உடனே இரத்த கொதிப்பு வருகிறது, கூடவே கண் சிவக்கிறது, நரம்பு துடிதுடிக்கிறது என்பதெல்லாம் கண்கூடாக நாம் பார்க்கிற உண்மை. அதோடு மட்டுமல்ல, இஇஜி என்கிற கருவியின் மூலமாக நம்முடைய மூளை அலைச்சூழலின் வேகத்தை அளந்தோமையானால் அது ஆஹ் தாறுமாறாக எகிறுவதை நீங்கள் பார்க்கலாம். எனவே அப்படிப்பட்ட கெடுதல் செய்யக்கூடிய ஒரு சினத்தை நாம் கொள்வதனால் நமக்கும் பயனில்லை, மற்றவருக்கும் பயனில்லை. எனவே அதனை தவிர்க்க வேண்டும் என்று கூறுகிறார். அப்படி கூறிவிட்டு சினத்தை தவிர்ப்பதற்கு வேறொன்றும் செய்ய தேவையில்லை, முறையான பயிற்சி தான் தேவை. அது என்னவென்றால், முதலில் நாம் யாரெல்லாம் யாரிடத்தெல்லாம் அதிகப்படியான சினம் கொள்கிறோம் என்பதை பட்டியலிட்டுக் கொண்டு அவர்களிடத்திலே உரையாட செல்லும் போது, அவரிடத்திலே உறவு கொள்ளும் போது எவ்வகையான உரையாடல்களை எப்படியெல்லாம் நாம் வடிவமைத்துக் கொள்ள முடியுமோ அதனை முன்கூட்டியே திட்டமிட்டு வடிவமைத்துக் கொள்வது ஒரு சிறந்த வழியாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் அவர்களை தினந்தோறும் வாழ்த்துவதன் மூலமாக ஒரு நல்லிணக்க சூழ்நிலையை நம்மால் ஏற்படுத்தி கொள்ள முடியும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே நெருங்கிய தொடர்புடையவர்களிடத்தில் தான் சினம் வருகிறது என்று பார்த்தோம் அல்லவா? அப்படி என்றால் அவர்கள் மூலமாக நமக்கு நன்மைகள் நிச்சயமாக ஏதேனும் ஒரு வகையிலே ஏற்பட்டிருக்கும், அல்லது நாம் நன்மை அடைந்திருப்போம். அதனை முன்னிறுத்தியாவது அவர்களிடத்திலே இனிமேல் சினம் கொள்ளக்கூடாது என்று தினந்தோறும் அந்த பட்டியல் யாரெல்லாம் போட்டீர்களோ அவர்களிடத்திலே சினம் கொள்ள மாட்டேன் என்று ஒரு சங்கல்பத்தை தினந்தோறும் ஏற்றுக்கொண்டே வர வேண்டும். நாளடைவில் சினம் இல்லாத ஒரு சூழ்நிலை தானாகவே அமைந்துவிடும், சினத்தை தவிர்க்க முடியும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த செய்தியை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.